நிலத்தடி ஏவுகணை தளங்களையும் நிலத்தடி கடற்படை தளங்களையும் வெளியிட்ட ஈரான். அணு ஆயுத தடுப்பை மீண்டும் நிலைநாட்ட முடியும் pakistan தெரிவிப்பு. பாதுகாப்பு நடவடிக்கைகளை அதிகரிக்குமாறு கப்பல் கட்டும் தளங்களுக்கு இந்தியா உத்தரவு. அறிவியல் ஆராய்ச்சியில் ஒத்துழைப்பை வலுப்படுத்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட சீனா. இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை நேற்றைய தினம் தனது கடற்படைக்கு சொந்தமான ஒரு நிலத்தடி ட்ரோன் தளத்தை வெளியிட்டதாக ஈரானின் I R I B செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. I R G சியின் தலைமை தளபதி கொசைன் சலாமி இந்த வசதியை சுற்றி பார்த்தபோது இந்த ட்ரோன் தளம் வெளியிடப்பட்டது என்று I R I B வெளியிட்ட காட்சிகள் தெரிவிக்கின்றன. இந்த தளம் I R G C கடற்படையின் டஜன் கணக்கான நிலத்தடி ட்ரோன்களில் ஒன்றாகும் என்றும் களிமண்ணோடு பாதைகளில் புறப்பட்டு தரையிறங்கும் திறன் கொண்டு ஆளில்லா வான்வழி வாகனங்களுக்கு இடமளிக்கும் என்றும் காட்சிகளில் உள்ள விவரிப்பாளர் கூறினார். காட்சிகளின்படி I R G C கடற்படையின் அனைத்து ரோன்களும் சக்தி வாய்ந்த மின்னணு போர் அமைப்புகளுடன் பொருத்தப்பட்டிருந்தன. சுற்றுப்பயணத்தின் போது I R I பிக்கு கருத்து தெரிவிக்கையில் கடற்படை நாடு கடந்த சக்திகளை எதிர்த்து போராடுவதற்காக உருவாக்கப்பட்டது என்றும் படையின் கட்டமைப்பு மற்றும் ராணுவ உபகரணங்கள் கப்பல் எதிர்ப்பு பாலிஸ்டிக் மற்றும் கப்பல் ஏவுகணைகள் உட்பட துல்லியமான துல்லியத்துடன் சேர்க்கப்பட்டது. இது ஒரு நீண்ட முழு போரை வெற்றிகரமாக நிர்வகிக்க உதவியதென்றும் சலாமி கூறினார். தளத்தின் காட்சிகளில் காட்டப்பட்டவை I R G C கடற்படையின் ட்ரோன் திறன்களில் ஒரு சிறிய பகுதி மட்டுமே என்று அவர் மேலும் கூறினார். மேலும் எதிரிகள் தவறான கணக்கீடுகளை செய்வதை தடுக்க I R G C அதன் சக்தியை நிரூபித்து வருவதாகவும் அவர் வலியுறுத்தினார். பாரசீக வளைகுடாவில் பயணித்த போது U S S Dwight D Eisenhower விமானம் தாங்கி கப்பலை கண்காணித்து I R G C கடற்படையின் மொஹஜர் ஆறு ரோனால் பதிவு செய்யப்பட்ட காட்சிகளையும் I R G C காட்சிப்படுத்தியது. இந்த ரோன் கார்பனால் ஆனது மற்றும் மேம்பட்ட மின்னணு போர் அமைப்புகளுடன் பொருத்தப்பட்டுள்ளது. இது போர்க்கப்பல்களின் டெடார்களால் கண்டறிய கடினமாக உள்ளது என்று I R G சியின் விவரிப்பாளர் கூறினார். கடந்த சில மாதங்களாக I R G C பல நிலத்தடி ஏவுகணை தளங்களையும் ஒரு நிலத்தடி கடற்படை தளங்களையும் வெளியிட்டுள்ளது. இந்தியாவின் ஏவுகணை தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் உரிமையை pakistan கொண்டுள்ளது. இதனால் தன்னை தற்காத்துக் கொள்ளவும் அணு ஆயுத தடுப்பை மீண்டும் நிலைநாட்டவும் முடியும் என்று pakistan முன்னாள் ராணுவ பிரிகேடியர் ரஷீத் வாலி அல் ஜசீராவிடம் தெரிவித்தார். ஒரு அணுசக்தி நாடு இவ்வளவு கவனக்குறைவாக இருக்க முடியும் என்று pakistan மிகவும் திகைத்து போனது என்று வாலி கூறினார். இஸ்லாமாபாத்தின் பதில் விகிதாசாரமாகவும் ராணுவ இலக்குகளுக்கு எதிராகவும் இருக்கும் என்றுதான் எதிர்பார்ப்பதாக முன்னாள் ராணுவ பிரிகேடியர் கூறினார். ஏப்ரல் இருபத்தி இரண்டு அன்று இந்திய நிர்வாகத்திற்கு உட்பட்டு காஷ்மீரில் இருபத்தி ஆறு பொதுமக்கள் கொல்லப்பட்டு பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு சர்வதேச விசாரணையின் தனது ஒத்துழைப்பை வழங்கிய போதிலும் pakistan போலியான குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்டதாகவும் அவர் வாதிட்டார்.
அண்டை நாடான பாகிஸ்தானுடனான பதட்டங்கள் அதிகரித்து வரும் நிலையில் பாதுகாப்பு நடவடிக்கைகளை அதிகரிக்குமாறு அனைத்து துறைமுகங்கள், கப்பல் முனையங்கள் மற்றும் கப்பல் கட்டும் தளங்களுக்கு இந்தியா உத்தரவிட்டுள்ளதாக ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அணு ஆயுத போட்டியாளரான பாகிஸ்தானுடன் சண்டையிட்டதைத் தொடர்ந்து வடக்கில் இருபத்தி நான்கு விமான நிலையங்களில் பொதுமக்கள் விமானங்களை இந்தியா நிறுத்தி வைத்ததை அடுத்து இந்த உத்தரவு வந்துள்ளது. கடந்த புதன்கிழமை இந்தியா பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து வான்வெளி தாக்குதலை நடத்தியதிலிருந்து பெரும்பாலும் பாகிஸ்தானில் கிட்டத்தட்ட ஐம்பது பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இது பல தசாப்தங்களில் அண்டை நாடுகளுக்கு இடையே மிக மோசமான மோதலுக்கு வழிவகுத்தது. இந்தியாவின் மிகப்பெரிய விமான நிறுவனங்களான ஏர் இந்தியா, இண்டிகோ மற்றும் ஸ்பைஸ் ஜெட் ஆகியவை புதன்கிழமை முதல் நூறுக்கும் மேற்பட்ட விமானங்களை ரத்து செய்துள்ளன. சீனாவின் மக்காவ் சிறப்பு நிர்வாக பிராந்திய அரசாங்கமும் பிரெஞ்சு அரசாங்கமும் நேற்றைய தினம் அறிவியல் ஆராய்ச்சியில் ஒத்துழைப்பை வலுப்படுத்தவும் புதுமை மற்றும் திறமை மேம்பாட்டை ஊக்குவிக்கவும் ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. இந்த ஒப்பந்தத்தில் மக்காஃபின் பொருளாதார மற்றும் நிதித்துறை செயலாளர் டாய்கின் ஐபி மற்றும் ஹாங்காங்கில் உள்ள பிரான்சின் தூதர் கிறிஸ்டில் ட்ரூல்கே ஆகியோர் கையெழுத்திட்டனர். மக்காஃபின் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப மேம்பாட்டு நிதியத்தின்படி இந்த ஒப்பந்தம் அறிவியல் ஆராய்ச்சி திட்டங்களில் ஒத்துழைக்கவும் கருத்துக்கள் மற்றும் பட்டறைகளை ஏற்பாடு செய்யவும் பரஸ்பர ஆர்வமுள்ள ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் தொழில்நுட்ப நிபுணர்களிடையே பரிமாற்றங்களை எளிதாக்கவும் ஒரு திட்டத்தை வகுக்கின்றது. கையெழுத்திடும் விழாவில் மக்காவ் எஸ்ஏஆர் அரசாங்கம் புதுமை சார்ந்த தொழில்களை வளர்ப்பதற்கும் சர்வதேச ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவதற்கும் உறுதி பூண்டுள்ளது என்று டாய் கூறினார். பிரான்சுடனான இந்த கூட்டாண்மை இரு தரப்பினரும் ஒருவருக்கொருவர் பலங்களிலிருந்து பயனடைய ஒரு மதிப்புமிக்க வாய்ப்பை வழங்குகிறது என்றும் இந்த ஒப்பந்தம் குவாங்சோ ஷென்சென் காங்ஷாங் மக்காவ் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கண்டுபிடிப்பு வழித்தடத்தில் மக்காஃபின் பங்கை அதிகரிக்கும் என்றும் மேலும் பன்முகப்படுத்தப்பட்ட பொருளாதாரத்திற்கான நகரத்தின் உந்துதலை ஆதரிக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். தனது கருத்துக்களில் இந்த ஒத்துழைப்பு இருதரப்பு ஆராய்ச்சியாளர்களுக்கிடையேயான தொடர்புக்கு ஒரு பலமாக செயல்படும் என்று ட்ரூல்கே கூறினார். கூட்டு ஆராய்ச்சி திட்டங்கள் மற்றும் திறமை பரிமாற்ற முயற்சிகள் மூலம் இந்த கூட்டாண்மை அறிவியல் ஆராய்ச்சியின் அளவை உயர்த்துவதோடு மட்டுமல்லாமல் பிரான்ஸ் மற்றும் சீன மக்களுக்கு இடையிலான நட்பை ஆழப்படுத்தும் என்று அவர் நம்புகின்றார். மக்காவ் எஸ்ஏஆரில் உள்ள சீன வெளியுறவு அமைச்சகத்தின் ஆணையர் அலுவலகம், உள்ளூர் பல்கலைக்கழகங்கள், தொழில்நுட்ப நிறுவனங்கள் மற்றும் பிரெஞ்சு மற்றும் ஐரோப்பிய வர்த்தக சபைகளின் பிரதிநிதிகள் உட்பட சுமார் நாற்பது விருந்தினர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டமையும் குறிப்பிடத்தக்கது. இன்று மாஸ்கோவில் நடந்த வெற்றி அணிவகுப்புக்கு பிறகு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் வடகொரிய வீரர்களுடன் சுருக்கமான உரையாடலை மேற்கொண்டு அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார். உங்கள் அனைத்து போராளிகளுக்கும் வாழ்த்துக்கள் என்று புதின் ரெட் சதுக்கத்தில் நடந்த வெற்றி அணிவகுப்பில் கலந்து கொண்டு வடகொரிய வீரர்களிடம் கூறினார். இரண்டாம் உலகப் போரில் நாஜி ஜெர்மனியை வென்றதன் எண்பதாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு வடகொரிய தூதுக்குழுவிற்கும் ஜனாதிபதி வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
இன்று காலை நாட்டின் வடமத்திய மாகாணத்தில் உள்ள மதுரு ஓயா நீர்த்தேக்கத்தில் இலங்கை விமானப்படை ஹெலிகாப்டர் மோதியதில் ஆறு ராணுவ வீரர்கள் காயமடைந்ததாக செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்தார். விபத்து நடந்த நேரத்தில் இரண்டு விமானிகள் உட்பட பன்னிரண்டு பேர் விமானத்தில் இருந்ததாகவும் அவர்களில் ஆறு பேர் பிராந்திய மருத்துவமனைகளுக்கு அனுப்பப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாகவும் விமானப்படை செய்தி தொடர்பாளர் எராண்டா கீகனை தெரிவித்தார். மற்ற ஆறு பேர் இன்னும் மருத்துவமனையில் உள்ளனர் என்று கீகனை கூறினார். முன்னதாக விமானத்தில் இருந்து பன்னிரண்டு பேரும் பாதுகாப்பாக இருப்பதாகவும் சிகிச்சைக்காக மருத்துவமனைகளுக்கு அனுப்பப்பட்டதாகவும் கீகனே கூறினார். இலங்கை விமானப்படையின் பயிற்சி நிறைவு விழாவின் ஒரு பகுதியாக நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தின் போது இந்த சம்பவம் நடைபெற்றது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூகம் மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.